வணக்கம். கோவையின் தொன்மையாக இருக்கக்கூடிய நொய்யல் ஆறுடைய தற்போதைய நிலை வந்து குப்பை கூளங்களாலும் கழிவுகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அது வந்து பல வருடங்களுக்கு முன்பே மக்கள் பயன்பாட்டிற்காக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அது ஆறு என்று சொல்லக்கூடிய நிலையிலேயே இல்லை, சாக்கடை என்று தான் சொல்லணும். ஒரு படத்துல வடிவேலு கிணத்தை காணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி நாங்கள் வந்து ஆத்த காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். நேற்றைய தினம் கிணத்துக்கடவு தொகுதி சார்பாக இளைஞர் பாசறை மற்றும் சுற்றுச்சூழல் பாசறை இணைந்து பொதுமக்களிடத்துல கையெழுத்து பெற்றுள்ளோம். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்படும் நிலை இருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அங்கே நோய் பரவி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கு. இதை வந்து உடனடியாக சரிப்படுத்தி கோவைக்கே பெருமையாக இருக்கக்கூடிய இந்த நொய்யல் நதியை மீட்டு தரணும் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி சார்பாக இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க இருக்கோம். நன்றி.